பூஜை அறையில் மறந்தும் கூட வைக்கக்கூடாத சிலைகள் என்ன தெரியுமா? வீட்டுடைய பூஜை அறையில் எந்த சிலைகளை வைக்கக்கூடாது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இந்து மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்க ஒவ்வொரு வீட்லையுமே பூஜை அறை இருக்கும். அந்த வீட்டில் சிறந்த இடம் நேர்மறை ஆற்றலுடைய களஞ்சியம். அது மட்டுமின்றி இது வந்து உங்களுக்கு தூபம் போட்டு தீபங்கள் ஏற்றி வைக்கிறது மூலமாக வீட்டில் நேர்மறை ஆற்றல் பாய்ந்து வீட்டில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். ஆனால் பூஜை அறையில் சில தெய்வங்கள் சிலையை வச்சு வழிபடுறது சிக்கலை ஏற்படுத்தும். அந்த மாதிரி வைக்கக்கூடாத சில சிலைகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். வீட்டுடைய பூஜை அறை வடகிழக்கு, கிழக்கு அல்லது மேற்கு திசையில் இருக்கணும். ஆனால் வடக்கு அல்லது தென் திசையில் இருக்கக்கூடாது. வீட்டுடைய பூஜை அறையில் உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வங்களுடைய சிலைகள் எப்பவும் வைக்கக்கூடாது. வீட்டில் மன அமைதியை வந்து அதை வந்து கெடுத்துரும். இதனால வீட்டில் சண்டை சச்சரவுகள் வரும். அதே மாதிரி காளி, பைரவர், ராகு மாதிரி கோபமான தெய்வங்களுடைய சிலைகளையோ அல்லது படங்களையோ பூஜை அறையில் வைக்க வேண்டாம். சனி பகவான் வந்து நீதியுடைய கடவுள் அப்படின்னு அழைக்கப்படுறார். ஆனால் ஜோதிடத்துப்படி சனி பகவானுடைய சிலைகளை வீட்டில் வைக்கக்கூடாது. அப்படி வச்சு வழிபடுறது அசுபமாக இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்துப்படி நரசிம்மருடைய சிலைகளை வீட்டில் வச்சு எப்பவுமே வழிபடக்கூடாது. காரணம், நரசிம்மருடைய உக்கிரமான அவதாரத்தால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் வரும். வீட்டுடைய பூஜை அறையில் தவறுதலாக கூட சிவனுடைய நடராஜ சிலையை வைக்கக்கூடாது. இது வந்து சிவபெருமான் காளி ஆட்டத்தை குறிக்கும். ஸோ இதை வீட்டில் வச்சு வழிபட்டிங்கன்னா முரண்பாடுகள் வரும். லக்ஷ்மி தேவி செல்வத்துடைய தெய்வமாக இருக்காங்க. அதனால தான் எல்லோருடைய வீட்டிலுமே லக்ஷ்மி தேவி சிலை அல்லது படம் வச்சு வழிபடுவாங்க. ஆனால் தாமரை மேலே அமர்ந்திருக்கக்கூடிய லக்ஷ்மி தேவி படத்தை வீட்டு பூஜை அறையில் வைக்கலாம். அதே மாதிரி லக்ஷ்மி தேவி நிற்கக்கூடிய சிலைகளை எப்பவுமே வைக்கக்கூடாது. பிரச்சனைகளை இது கொண்டு வரும். முக்கியமாக பூஜை அறையில் எந்த ஒரு உடைந்த சிலையுமே வைக்கக்கூடாதுங்க. அப்படி வச்சா அதை உடனடியாக எடுத்துடுங்க. உடைஞ்சு உடைஞ்சு போன இந்த பூஜை சிலைகள் வந்து பூஜை அறையில் இருந்தால் வீட்டில் சண்டை சச்சரவுகள் ஏற்படும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.